வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பொறியியல் படிப்புக்கான ஜே டபிள்யூ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியீடு. பொறியியல் படிப்புக்கான ஜே டபிள்யூ இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட உள்ளன. இதற்கிடையே தேர்வுக்கான தற்காலிக விடைக்குறிப்பை என் டி ஏ ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி வெளியிட்டது. இது சார்ந்து பெறப்பட்ட கருத்துருக்கள் அடிப்படையில் இறுதி விடைக்குறிப்பு வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு தமிழ் வினாத்தாள் எழுத்து பிழை முழு மதிப்பெண் வழங்க உத்தரவு. பத்தாம் வகுப்பு தமிழ் வினாத்தாளில் எழுத்து பிழையான வினாவுக்கு விடையளிக்க முயற்சித்த மாணவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்க அரசு தேர்வுகள் இயக்ககம் உத்தரவிட்டுள்ளது. பிளஸ் டூ விடைத்தாள் திருத்தும் பணி நிறைவு. பிளஸ் டூ பொதுத் தேர்வு விடைத்தாள் திருத்தும் பணி நிறைவடைந்தன. இது தொடர்பாக தேர்வுத்துறை அதிகாரிகள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகம் முழுவதும் எண்பத்தி மூன்று முகாம்களில் விடைத்தாள் திருத்தும் பணிகள் நடைபெற்றன. இதில் சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேலான முதுநிலை ஆசிரியர்கள் ஈடுபட்டனர். தற்போது விடைத்தாள் திருத்துதல் முடிவுற்றதை அடுத்து மாணவர்களின் மதிப்பெண்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யும் பணி இன்று முதல் தொடங்கியுள்ளன. அதனைத் தொடர்ந்து மாணவர் மதிப்பெண் பகுப்பாய்வு உள்ளிட்ட வேலைகளை முடித்து திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் மே ஆறாம் தேதி வெளியிடப்பட உள்ளன. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் மாதிரி பள்ளி தூதுவர்களாக நியமனம். மாதிரி பள்ளிகள் என்பவை தமிழ்நாடு அரசு நடத்தும் உண்டு உறைவிட பள்ளிகள். இங்கு சிறந்த பயிற்சி அளித்து மாணவர்களை முக்கியமான கல்வி நிறுவனங்களில் சேர பல பல பயிற்சிகள் வழங்கப்படும். மாணவர்கள் ஐ ஐ டியில் சேர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அரசு பள்ளியில் படிக்கும் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களின் விவரம் தரப்படும். பெற்றோர்களின் பேசி மாணவர்களின் எதிர்காலம் குறித்து ஊக்கமூட்டும் திறன் பெற்றிருக்க வேண்டும். மாணவர்கள் நலன் கருதி செயல்படும் இத்திட்டத்திற்கு நன்கு ஆர்வமுள்ள மற்றும் இதனை சிறப்பாக கொண்டு செல்லக்கூடிய திறனுள்ள தன்னார்வலர்கள் தங்களது ஒன்றிய ஒருங்கிணைப்பாளரை தொடர்பு கொள்ளவும். பொதுத் தேர்வு விடைத்தாட்களை ரகசிய அறையில் வைத்து பாதுகாக்க உத்தரவு. பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாட்களை திருத்தப்பட்ட பின்பு அவற்றை ரகசிய அறையில் வைத்து பாதுகாக்க வேண்டும் என தேர்வுத்துறை உத்தரவிட்டுள்ளது.